தெரிஞ்சதை நான் எடுத்து சொல்லிக்கணும் இருக்கிறேன். என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நான் யாருக்கும் கட்டுப்படுறவனும் கிடையாது, கடவுளை தவிர. அதனால உண்மை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்லிங்கிறேன் இல்லையா? வள்ளுவர் சொல்றாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும். ஒரு துன்பம் உனக்கு வரப்போகுது, வரத்துக்கு முன்னே உன்னை காப்பாற்றுக்க இல்லையா? இது அவர் சொல்லிட்டு போனார். இது சொல்றதுக்கு அவர் ஒன்று எனக்கு தெரியாதா? அவர் அதை சொல்லலை. இதை தான் புரிஞ்சுக்கணும். ஒரு பஸ்ஸில் போய் ஏற போகிற சாமி பஸ்ஸை கவுப்பியா நேரம் சேர்ப்பேன்னு கேட்டு ஏறிவே டிரைவர்கிட்ட. இது சரி ஏறிக்கின்னு பிறகு கவுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவ? வருமுன் காப்பியா சொல்லு. ஃப்ளைட்டில் ஏறிக்கிறான், சொய்யன்னு வந்து இறங்கிடலாம் 2 ஹவரில் நீட்டு இங்கிலாந்துலேருந்து. ஃப்ளைட்டில் ஏறும்போது சொல்லுவா, கேட்பாரா ஃப்ளைட் டிரைவரை போய், சாமி போவையா நேரம் மேலே கொளுத்திடுவியான்ட்டு? இது வருமுன் காவாதவனா? அது இல்லை. மகான் சொன்ன மனிதன் கிடையாது. வள்ளுவன் வந்து மனிதன் கிடையாது, ஒரு மகான். வள்ளுவன் சொல்றான், டேய் நீ பிறந்தது உலகத்துல நிஜம், அதே நேரத்தில் இதை பொய்ன்னு நீ உன்னால சொல்ல முடியாது, அதே நேரத்தில் நீ போறதும் நிஜம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இறைவனை பொடி இல்லைன்னா வெக்கா போர்க்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும் உன் வாழ்க்கை. அதனால் சொல்றார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமேன்னார் இல்லையா? சரி, இறைவனை எப்படி கொண்டாடணும்? உன் இதயத்தில் வைடான்னார். அதனால் சொல்றார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால், நிலைமிசை ஏகினால் நீடு உன் புகழ் மறையவே மறையாதடா. இறைவன் உன் இதயத்தில் உட்கார்ந்துட்டான்னா உன் புகழை யாராலையும் மறைக்க முடியாது. நீ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நீ நிரந்தரமா வாழ்வ. ஆனா இறைவன் வரலன்னா உன் குடும்பமே ஒண்ணு நினைவு வச்சுக்காதடான்ட்டான். வாழ்க்கை அப்படி நடத்தணும், அதுதான் வாழ்க்கை. சுயநலம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் உண்டு. சுயநலம் இல்லாத ஒரு ஜீவராசியே கிடையாது, மனிதனே கிடையாது, கடவுளே கிடையாது. ஆனா அந்த சுயநலம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? சுயநலத்துல பொது நலமா இருக்கணும், பொது நலத்துல சுயநலம் இருக்கக்கூடாது. இதை தான் தவறுன்னு சொல்லுவேன் நான் இல்லையா? அப்படி வாழ்ந்துன்னு இருக்கணும், அதான் வாழ்க்கை. சொல்லுமா,
சுவாமி, என்னோட கொஸ்டின் என்ன தெரியுமா? இப்போ திருவள்ளுவர் வந்துட்டு உலக மகான்கள ஒரு ஆளா நீங்க சொல்றீங்க இல்லையா? அவர் எழுதின எல்லா மகான்கள் வந்துட்டு மனிதர்களை காயப்படுத்துவாங்களா?
யாரையுமே காயப்படுத்தலம்மா. இப்போ உன் குழந்தை இருக்குது, உன் குழந்தைய நீ காயப்படுத்துவியா?
இல்ல, காயப்படுத்த மாட்டாங்க.
ஆனா அது படிக்கலைன்னா போய் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
திட்டுவேன்,
சரி, திட்டியும் போலன்னா என்ன பண்ணுவ? நீ அம்மா வந்து காயப்படுத்தலம்மா சொல்லு.
பிராக்டிஸ் கொடுப்பேன்.
மகான்கள் தாய் மாதிரி உன்னை திருத்துற வரைக்கும், உனக்கு சொல்ற வரைக்கும் சொல்லி பார்க்கறான். நீ திருந்தவே இல்லைன்னா உன்னை திட்டியாவது பார்க்கறான், அப்போவாவது திருந்தியான்னு. நீ திருந்தனாலும் அவனுக்கு பயன் இல்லை, திருந்தனாலும் அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனா நீ நல்லா வாழணுமே நினைச்சு திட்டுறான் உன்னை. நீ அதை புரிஞ்சுக்கணும்.
என்னோட கொஷின் என்னன்னா, திருவள்ளுவர் எழுதிய ஒரு குறள்ல வந்துட்டு ஒரு சில பேரை காயப்படுத்துற மாதிரி ஒரு குறள் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குமா, எல்லா மகான்தும் இருக்குது, ஒரு சிலது இல்லை, எல்லா மகான்தும் இருக்குது.
சிலர் காயப்படுத்துற மாதிரி.
சிவவாக்கியர் சொல்றாரு, என்னடா பொண்டாட்டி பொண்டாட்டி ரோட்டில் போனால் யாரும் என் பொண்டாட்டி பார்க்கக்கூடாது, யாரும் என் பொண்டாட்டி இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டா தோட்டி கையில் இருக்கும்போது உன் பொண்டாட்டி கொடுத்துட்டு வரியடான்றான். இவ்வளோ பாதுகாத்திய, ஆனா செத்த உடனே தோட்டி கையில் இல்லை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் எப்படா எங்கடா போச்சு உன் பொண்டாட்டின்னு கேட்கறான். திட்டுற மாதிரி இல்லையா அது?
ஆமா.
எல்லா மகானும் திட்டுறான், எல்லா மகானும் அறிவுரை சொல்றான். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தை எப்படி வளரணும்னு ஆசைப்படுறானோ அந்த மாதிரி மகான்கள் இந்த மக்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான். இதை நமக்கு பாதகமாகுதுன்னு தவறுன்னு சொல்லக்கூடாது, நமக்கு சாதகமாகுதெல்லாம் நல்லதுன்னு சொல்லக்கூடாது. மகான் சொல்றதுல எந்த தவறே இருக்காது. அவன் தவறு இருந்தா மகானா இருக்க மாட்டான் இல்லையா?
ம்.
3 விதமா பிரிச்சு எழுதணும். உலகத்துல எவனும் இது வரைக்கும் தோன்றவே இல்லை. இல்ல, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு 3 விதமா மனிதர்களை பிரிச்சு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு வகுத்து கொடுத்துக்கிறான்.
பொருட்பால்.
தாயின் தந்தைக்கு மகன் என்ன செய்யணும், மகனுக்கு என்ன செய்யணும், இந்த நாட்டு மன்னனுக்கு மக்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு மன்னன் என்ன, எந்த பைபிள்ல எழுதிக்குது, எந்த பகவத்கீதையில எழுதிக்குது, எந்த குரான்ல எழுதிக்குது சொல்லுமா? அதனாலதான் அது பொதுமறைன்றோம். அது எந்த ஜாதியும் குறிப்பிடல, எந்த மதத்தையும் அங்க குறிப்பிடல. கடவுளை குறிப்பிடாம இல்லை, கடவுளை குறிப்பிடுறாரு. 10 பாடல்லையும் முதல் பாடல்ல கடவுளை குறிப்பிடுறாரு. அவங்க அம்மாவனுடைய பேரு ஆதி, அவங்க அப்பாவனுடைய பேரு பகவான். என்ன பேரு?
பகவான்.
பகவான். அந்த அந்த பகவான்ன்றது இவருக்கு அம்மாவும் தெரியாது, அப்பாவும் தெரியாது. ஏன்னா அனாதையை பெற்று போட்டு போய் மகான்களினுடைய நிலை எப்படின்னா, இந்த ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
தெரியாது.
ஒன்றும் தெரியாது, படிச்சிட்டீங்க. ஆனா
ரிஷி பிண்டம் அதெல்லாம் வந்து சுத்தமா இல்லை.
இப்போ ஒரு தாய் ஒரு கணவங்கிட்ட ஒரு மனைவி கர்ப்பம் அடைஞ்சாங்கன்னா 10 மாசம் குழந்தைய காத்து வச்சுக்கணும் இல்லையா? ஒரு மகான் ஒரு நாள் போனான்னா அது ஒரு ராத்திரியே தங்காது, அப்பவே குழந்தையா பிறந்துடும். என்ன கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்றது சொல்லுமா? இந்த கேள்விக்கு பதிலை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது புரியுற மாதிரி?
ஒரு ஐடியாவும் இல்லை. இல்லை சாமி, எனக்கு சொல்ல தெரியல.
நான் சொன்னேன், கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோழி அடகாக்க முட்டை வைப்பாங்க. 21 நாள் அடகாத்து தான் அது குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இது இயற்கை. செயற்கை ட்ரேல முட்டைங்களை அடுக்கிட்டு அப்படி பிரெட்டு கடையில் விடுற மாதிரி விட்டு தானே குஞ்சுங்க வந்துடும். காரணம் என்ன? 21 நாள் அந்த சூட்டை எப்படி அந்த கோழி கொடுக்குமோ அந்த வெப்பத்தை டிகிரியில அளவு வச்சு இங்க குஞ்சு பொரிச்சு எடுத்துடுறான். இதைதான் மகான்கள் பெற்றது குழந்தை. 10 மாசத்துக்கு எவ்வளவு சூடு வேணுமோ அந்த சூட்டை ஒரு நாள்லயே பெற்று எடுத்துட்டான் அந்த தாய். அப்படி பிறந்தத்தான் அவ்வை, அப்படி பிறந்தத்தான் திருவள்ளுவர். அதனால தாயும் தகப்பனும் தெரியாது. ஒண்ணு இப்படி பாடுறான் அது அந்த ஒரு எங்க அம்மா பேர் ஆதி, எங்க அப்பா பேர் பகவான். அதனால ஆதி முதல் என்னது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டார். அம்மாவையும் அப்பாவையும் அங்க சேர்த்துட்டாரு. அதே நேரத்தில் ஆதின்னா நாதமும் ஜோதியும் ஆதி, அதுவும் சேர்த்துட்டாருங்க. அப்ப கடவுளை பத்தி பாடிட்டாருலங்க இல்ல? அடுத்த பாட்டுல சொல்றாரு என்ன?
கற்றதனால் ஆய பயன்.
அது இல்லம்மா, இன்னொரு பையன், நீ கட்டுறதுனால மற்றவனுக்கு சொல்லலைன்னா நீ கத்துக்கினே பரவாயில்ல, முட்டாள்றா நீன்றாரு இல்லையா? அதனால நான் கத்துக்காமையே கத்தின்னு கிடக்குறேன். அது போட்டோம். இன்னொன்னு சொல்றாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்ப கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அங்க மதத்தை சொல்லல, இந்த மதம் அந்த மதம் சொல்லல, கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டாரு. இந்த வாழ்க்கை பெருங்கடல நீந்தி நீந்தாதவன் இறைவனை கிட்ட போக மாட்டான்டா. அது என்ன கடல்? அது குளத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு குட்டையை சொல்லிக்கலாம், ஒரு கணத்தை சொல்லிக்கலாம். ஏன் கடலை சொன்னோம்? நம்ம யோசிக்கணும்.
இந்த திருக்குறள் எழுதுனது பொழிப்புரை எழுதியிருக்கிறதெல்லாம் சரியான அர்த்தமே இல்லை சாமி.
இல்ல சாமி, அது அவங்க அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கினாங்க.
அது நீங்க இதை மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டா ஒன்று போட்டா நமக்கு ஆன்மீக சிந்தனையிலே
அதுதான் சாமி, அம்பத்தூர்ல இருந்து ஒருத்தர் திருக்குறள் டெய்லி ஒரு திருக்குறள்னு ஒரு இது போடுறாராம், ஒரு சேனல் வச்சுக்கிறாராம். அவரு நம்ம விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு, சாமி நான் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி ஒரு திருக்குறள்னு போடுறோம் சாமினா. எப்பா எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளி என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்றேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு. இந்த மூச்சு உருவாகிற இடம் வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்கின்னு வந்துக்கின்னு இருந்ததுன்னா மூச்சு, மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து மடைமாறின்னு பேர். அது முதுகு தண்டு வழியா போச்சுன்னு சொன்னா நீ கடவுளை அறியலான்றார். அதனால சொல்ற, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரா, போக முடியாதுடா. இதை மாத்திக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போலாண்டான்றார்.
இல்லையா? அப்போ நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதோர். அடப்பா, இதை நல்லா ஏற்றி இறக்கி நீ கடவுள்கிட்ட போய் சொன்ன ஏமா வந்த ஒரே உதவதிக்கலாமாடா நீ. ஆனா இந்த மூச்சை இங்கே உலகத்திலேயே விட்டு செத்துக்குன்னு தெரியாடா, எமங்கிட்ட பலியாவறியாடான்றார் இல்லையா? இதை சிவவாய்க்கு ரொம்ப அழகா சொல்றாரு, நீள வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காத்து கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால சொல்றார், நீல வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கத்துக்கலையடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்ப எப்படி கத்துக்கணும்னு சொல்றாரு. ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாத அனாதையேன்னாரு. இந்த உடல் இது ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாண்டா, இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னா அனாதையா போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போ அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே. இல்ல, ஆடுனா மூச்சு ஆடுது, கோலுன்னா நிகழமானது இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குதுமா, சும்மா இல்லை. மகன்கள் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போல, நம்ம வாழறதுக்கு பேசிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நமக்கு அது புரியல இல்லையா? கடவுள வழிபாடு எப்படி கூட்டமாக இந்த மாதிரி கூடி வழிபட முடியுமான்னு பண்ண முடியாதுறாங்க. ஏன்னா இந்த மனமே ஒரு குரங்கு, யாரும் இல்லாமல் திரும்பி திரும்பி பார்ப்போம். 100 பேர் இருந்தால் சும்மா இருப்போமா சொல்லு? அப்ப கடவுள் மேல நாட்டம் போகாது. அப்ப எப்படிப்பா கடவுளை தனித்து கும்பிடுறா, உன் மூச்சை அடக்கி கும்பிடுறான்றான். அதனால சொல்றான் அழுகணி சித்தர், முத்து முகமடியோ முற்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனேன்னா. கடவுளை யாரும் இல்லாத நேரத்தில் அத்தை அடக்குடானா இவன் மாமியார்கிட்ட கட்டையத்துன்னு போறான் அடக்கிறதுக்கு, உன் மூச்சு அடக்குடான்னா. ஏன்னா கடவுளுன்றதே மூச்சுமா, ஜாதி இல்லை மதம் இல்லாத உயிருமா. அதை உணர்ந்தாதம்மா கடவுளை பற்றி தெரியும், உணராத கடவுளை பற்றி தெரியாது இல்லையா? இவ்வளோ சிக்கல்கள் சொல்லு.
என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கொள்றோம், இதனால என்ன பயன்?
இதை தான் முதல்ல நீ உட்காரத்துக்கு முன்னாடியே பதில சொல்லிட்டு நம்ம
அது ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
அடையாளமே கிடையாதும்மா. அடையாளம்னு நீ உனக்கு அறியாமையில சொல்லினுங்கிற. கிறிஸ்டின் இருந்தால் சிலுவை போட்டுன்னுப்பான், அதை மதத்துக்கு அடையாளம். இந்துவா இருந்ததுன்னா இந்துல சிவகோத்திரமா இருந்தால் பட்டை போட்டுப்பான், ஓ இவர் சிவகோத்திரத்தை சார்ந்தவர். இந்துவா இருந்ததுன்னா நாமம் போட்டுவா, ஓ இவர் விஷ்ணுவை சார்ந்தவர். இந்துவா இருந்தால் பெருசாக நலா போட்டு மாதிரி குங்கம் வச்சுப்பாரு, ஓ இவர் அம்மன் பக்தர். இதுக்காக வைக்கிறான். மூடனுங்க மாதிரி இல்லையா இது தெரிஞ்சுக்காம இருக்கிறது. முஸ்லீமா இருந்தால் தொப்பி போட்டுக்கணும், கிறிஸ்துவனா இருந்தால் தாடி மீசை ரெண்டையும் எடுக்கணும், முஸ்லீமா இருந்தால் மீசை மட்டும் எடுக்கணும், தாடி விட்டுக்கணும். இது என்னடா மதம்? என்ன மதம் இது? மனிதன் தானடா நீ. உன்னை விட உயர்ந்த பொருள் ஒன்று இருக்குதடா, அது மதத்திலே தேடுறது, மனசுல தேடுறா இல்லையா? இங்கே வந்து இறைவன், அதுதான் சொன்னேன், ஒரு கை ஜான அளவில் தான் இறைவன் இருக்கிறான். நீ உலகமெல்லாம் போய் தேட வேண்டியதில்லை, உன் கையளவுல ஒரு ஜான அளவுல உங்ககிட்டவே கடவுள் இருக்கிறான். அந்த ஜான அளவுல இருக்கிற இடம் இது. அதனால்தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை, சூட்சம் சூட்சம். இறைவனை பார்க்கறது ஊரெல்லாம் திரிஞ்சு தேடுறது இல்லடா, அது ரகசியம்டாமா. சூட்சம்னா ரகசியம். அதனால சுற்றியே அலைவதில்லை, சூட்சம் சூட்சம். சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன் மனசே திரும்ப இங்க சேர்த்துட்டீங்கன்னா அதுதான்டா மோட்சத்துக்கு வழி. ஊரெல்லாம் திரியிறது இல்லடா அப்படின்னா. அப்போ இந்த மோட்ச வீட்டில் பொட்டு வைக்கிறதோ திருநீரிடுறதோ நாமம் போடுறதோ, அதை இப்போ நான் உன்னை தொட்டால் தானே உணர்வு வரும். தொடாமல் நான் பேசின உணர்வு வருமா? அந்த உணர்வை இந்த இடத்துல உண்டாக்கிக்கிறான்னு. இது சராசரி மனுஷனுக்கு. ஆனால் யோகத்தில் வரவனுக்கு அது உண்டாக்க வேணாம், அது தானாகவே உணர்வு அங்கே வந்துடும். வந்துக்குதா இல்லையா சாமி உங்களுக்கெல்லாம்? இல்லையா? அந்த உணர்வு எங்க வருதோ இவன் நினைவு அங்கே போகுது. அப்போ இவன் எதோட உறவாடினுங்கிறான்?
இல்ல,
இவன் உணர்வோட உறவாடுறான். இவன் உணர்வு எதோட உறவாடுது? இறைவனோட உறவாடுது. அதான் தெய்வ வழிபாடு. இப்படி இருக்கணுமா?
ஜென்ரலா இங்க பொட்டு வச்சாக்க வந்து செய்வனை இதெல்லாம் வந்து தீண்டாது அண்டாது அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அது உண்மையா சுவாமி?
புளிவிக்கும் தெரியுது, பொய் சொல்லிக்கும் தெரியுது, ஏமாத்திக்கும் தெரியுது. இங்க பொட்டு வச்சுக்கினா சூனி எங்கிருந்து வைப்பான்? எவன் வைப்பான்? இங்க பொட்டு வச்சுக்கினா பில்லி எவன் பண்ணுவான்? சொல்லுமா? இதெல்லாம் வந்து இந்த ஏமாத்துற விஷயம்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம நல்ல விஷயத்தை உலகத்துல சொல்லணும். பயமற்ற வாழ்க்கை வாழ பேசணும். நம்ம தெளிவான அறிவு தெளியறதுக்கு பேசணும் நம்ம. அதனால இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இது வேணாம், பெரிய விஷயமா பேசணும்.
குலதெய்வ வழிபாடு அப்படின்னு அது ரொம்ப சிறப்பா சொல்றாங்களே சுவாமி. அது வந்து கண்டிப்பா நீங்க பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் பண்ணவங்களாம் கூட வந்துட்டு ரொம்பவே நல்லா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
குலதெய்வ வழிபாடு பண்ணும் செத்தே போயிடுறான்.
குலதெய்வ வழிபாடு பண்ணாதும் இருக்கிறான். குலதெய்வம்ன்றது என்னது?
குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்.
அது என்ன தெய்வம் அது?
அது நிறைய தெய்வங்கள் ஒவ்வொருத்தவங்க குலதெய்வம்.
பார்த்துக்கோ. ஒருத்தனுக்கு முனேஸ்வரன் இருக்குது, ஒருத்தனுக்கு காட்டேரி இருக்குது, ஒருத்தனுக்கு கன்னி பொண்ணு இருக்குது, ஒருத்தனுக்கு இசுகி இருக்குது. இல்லை, இத்தினி உன்னை காப்பாத்தினுக்குது. கடவுள் ஒன்னுடா ஒன்னுடான்னு சொன்னீங்க என்ன உலகத்தில்? நீ இல்லைன்னா குல தெய்வமும் இல்லை, கோத்திர தெய்வமும் இல்லையே. குல தெய்வம் உன்னை சாவாதத்தை காப்பாத்துமா? சொல்லுமா? நான் எத்தனை முறை சொல்றேன், விதி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். எந்த குல தெய்வமும் கோத்திர தெய்வமும் கிடையாது. முனீஸ்வரன் ஒன்று செத்து போனவன் தான் முனீஸ்வரன். காட்டேரின்றது குழந்தை பிறக்க முடியாத தீட்டோட சாகுது பாரு, அதான் காட்டேரி. கன்னின்றது கல்யாணம் ஆகாத செத்து போறது. இதெல்லாம் திருப்பி பிறப்பத்து பிறகு எங்க அங்க காட்டேரி உட்காந்துங்குது, முனீஸ்வரன் உட்காந்துங்குது. ஏமாளித்தனம். இதை தான் மூட நம்பிக்கைன்றது. எதை நம்பணுமோ அதை விட்டுட்டு.